சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ரஜினியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு படையப்பா படத்துடைய ரீ ரிலீஸ் இப்ப தயாராகிட்டு இருக்கு, படம் வெளியாயிருக்கு. குறிப்பாக அவர் வெளியிட்ட அந்த வீடியோ பதிவு ஒரு 30 நிமிடம் நடந்த அந்த
35 நிமிஷம்.
வீடியோல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட அந்த படத்துல இருக்க ரம்யா கிருஷ்ணன் ஏற்று நடந்த நீலாம்பரி கேரக்டரை ஒப்பிட்டு பேசினா மாதிரி ஒரு சலசலப்பு இருந்ததா பேசியிருக்காரு சார். உண்மையாகவே 99 காலகட்டத்தில் என்ன சார் நடந்தது ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கும்? அந்த வார் ஃபைட்லாம் இருந்ததா?
இது முதல்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பாட்ஷா படத்துல அவர் வந்து ஒரு மேடையில வந்து இப்படி அதாவது செட்டிக்கு தட்டி பேசுவார், சரிங்களா? பாட்ஷா படத்துல வந்து அதாவது கேட்டா அந்த டைம்ல, ஆமா அந்த டைம்ல வந்து எங்க பார்த்தாலும் வந்து இந்த குண்டு வெடிப்புலாம் நடந்துட்டுச்சு அந்த அந்த டைம்ல.
அந்த வெற்றி விழால மேடையில பேசும்போது
அப்போ வந்து என்ன செய்யணும்னா வந்து இங்க வந்து பல இடங்கள்ல வந்து குண்டு வெடிக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்ற மாதிரி பேசுறாரு ஜெயலலிதா.
சரியில்லை பேசினா ஆர் எம் வீரப்பன் மேடையிலே இருக்காரு, மேடையில வச்சுட்டு.
ஆமா, ஆர் எம் வீரப்பன் வந்து இருக்கிறாரு. rajinikanth எப்பவுமே வந்து கொஞ்சம் வெள்ளை இந்தியா பேசுற மாதிரி இருக்கும் சில நேரங்கள்ல வந்து அந்த காலகட்டத்துல வந்து அந்த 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 டைம்ல வந்து அப்படி பேசக்கூடிய நபரா இருந்தாரு. ஏன் இப்ப சமீபத்துல கூட வந்து ஒரு மேடையில வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இளையராஜா பற்றி பேசுனது கூட அது பேசினா, அதுக்கு முன்னாடி வந்து துரைமுருகன் பற்றி பேசினது.
ஆமா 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 பேசினது சீனியர் இடத்த வச்சுட்டு இருக்காங்க,
ஏன்னா மேடையில வந்து அப்படி பேசுற உள்நோக்கம் எதுவும் இருக்காது, வெள்ளையந்தியா பேசுறாரு.
இருக்காது. ஆனா வெளில இருந்தே பேசிடுவாரு, இருக்கிறத பேசிடுவாரு.
அன்னைக்கு அந்த இருந்த வேகத்துக்கு என்ன செஞ்சாரு வந்து ஆர் எம் வீரப்பன் வந்து அமைச்சராக வேற இருக்கிறாரு, அவர் பேசுறாரு.
ஆமா
வீடு போய் சேர்றதுக்குள்ள வந்து அமைச்சர் பதவி போயிடுச்சு சொல்லிட்டு சத்யா மூவிஸோட வந்து ப்ரொடக்ஷன் தானே அது.
போயிடுச்சு. ஆமா, பாட்ஷா படம் அவரோட தானே
அப்ப அதுக்கு பிறகு வந்து தொடர்ச்சியா இவங்களுக்குள்ள முட்டல் ஒரு வார், ஒரு கோல்டு வார் மாதிரி ஆகி ஒரு கட்டத்துல வந்து ரஜினியோட காரும் நிறுத்துறாங்க.
ஒரு வாரம் இருந்தது.
வந்து அந்த டைம்ல வந்து ஜெயலலிதா கார் வந்து அதே போயஸ் கார்டு வந்து வரும்போது அந்த ஆர்கே ராதாகிருஷ்ணன் ரோடு இருக்குல்ல, அங்கே வந்து டிராஃபிக்ல வந்து இவரை நிறுத்துறாங்க. யார?
ரஜினி
ரஜினியோட கார் நிறுத்துறாங்க. என்னன்னு கேட்டா வந்து அதான் பைலட்ல கான்வாய் வருது, இந்த பைலட்ல முன்னாடி போகல, அவங்க அந்த வாகனம் போன பிறகு விட்டுருவாங்க, ஆனா இவரை நிறுத்துறாங்க.
சிஎம்மோட கான்வாய் வந்துருச்சு.
அப்ப இவர் என்ன கேட்டா, நான் இத்தனை வருஷமா நான் வந்து இதே பாதையில வந்து போயிட்டு தான் வந்திருக்கிறேன். எம்ஜிஆர் உங்களுக்கு தெரியும்ல, எம்ஜிஆருடைய வந்து வாகனங்கள் வந்து போயிட்டு கூட இருக்கும், ஜெயலலிதா வீட்டுக்கு போயஸ் கார்டன் வந்துட்டு போக கூட எனக்கு இந்த மாதிரி தொந்தரவுலாம் கிடையாது. ஆனால் வந்து இப்போ வந்து இவங்க வந்து கான்வாய் வருதுன்னு சொல்லிட்டு என்னை நிறுத்துறாங்களே, நான் இதே என்னுடைய பகுதி, என்னுடைய ரோடு இது, நான் வந்து இத்தனை வருஷம் நான் அந்த சாலையில போயிட்டு இருக்கிறேன் சொல்லும்போது அப்போ என்ன செஞ்சாரு கேட்டா அப்படியான்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி போய் டீ கடையில போய் டீ வாங்க சாப்பிட்றதுக்கு காரை விட்டு இறங்குறாரு. இது அந்த டைம்ல மிகப்பெரிய, நான் சொல்றது 90களில் நடந்த விஷயம், அது பெரிய அளவுல பேசப்படும்.
இந்த 2099 96க்கு அப்புறம் நடந்த விஷயம் இது.
இருக்கு. அதுக்கப்புறம் இல்லை நான் சொல்றேன், அதாவது இது நடந்தது, இதனுடைய பின்னணி தொடர்ச்சி தான் உங்களுக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு இவருக்கும் முட்டல் மோதல் வந்த உடனே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமா வந்து சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெண்ணை வந்து மையப்படுத்தி வில்லியா வில்லன்கள் கூடவே நடிச்சிட்டு இருந்த ரஜினிகாந்த் வந்து வில்லியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வில்லி மாதிரியான ஒரு கேரக்டர் போட்டு, உங்களுக்கு தெரியுமே அந்த மன்னன் படத்துல வந்து விஜயசாந்தியை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு கேரக்டர் மாதிரி, ஒரு ஆணவம் பிடித்த ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர் மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள அடக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மாமனார்லாம் கிடைப்பானான்னு பாருங்க.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. வில்லியா விஜயசாந்தி. ஆமா,
விசு வந்து என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா வந்து தன் மகளை வந்து இந்த ஆணவத்திலிருந்து அடக்கிறதுக்கு ஒரு தொழிலாளியை தேர்வு செய்து வந்து காதலிக்கிறதுக்கு ஏற்பாடு தான் அவரே பண்ணுவார்.
அது மன்னன் படம்.
அந்த மாதிரி மாமனார்லாம் கிடைக்கணுமே இல்லை?
சரி, இல்ல இது உண்மையா? நீலாம்பரின்றது உண்மைதானா?
இருங்க இருங்க, முதல்ல அது முடிச்சிடுறேன். முதல்ல அங்கே விஜயசாந்தியை முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் வருவோம்.
மன்னன்ல இருந்து வந்துடும்.
எது பத்தி பேசுறதுக்கு சொல்றேன்.
சரி சரி.
அப்போ அங்கிருந்து என்ன செய்யுங்கன்னா வந்து அந்த படத்துல வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண் என்பவள் எப்படி நடந்துக்கணும்,
சண்டிராணியின் பாட்டெல்லாம் வரும், எனக்கு கப்பம் கட்டி நீ.
சண்டிராணின்றது ஜெயலலிதா மையப்படுத்தி பண்ணதுதான் அதெல்லாம். அப்ப எல்லாம் இவங்கெல்லாம் டீமா சேர்ந்தாங்க. எது ஜெயலலிதாவுக்கு எதிராக வந்து டீமா சேர்ந்தாங்க.
சரி.
அதுதான் இவங்களுக்குள்ள மோதலாச்சு. அதனுடைய நீட்சி தான் வந்து நான் என்ன கேட்டேன்னா அந்த படையப்பான்ற ஒரு படமே வந்து இவர் கதை எழுதி அது வந்து சிவாஜி பிரபு ப்ரொடக்ஷன், சிவாஜி ப்ரொடக்ஷன் அது, இது மன்னன் படம். அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து ஏன் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து முத்து கூட நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஆனா வந்து படையப்பாக்கு வந்து வந்துடும் நம்ம.
சரி,
முத்து படத்துல அப்படிதான் வந்து முதல்ல மீனாவுடைய கேரக்டர் வந்து அப்படிதான் வந்து அடங்காம இருப்பாங்க.
அப்படிதான் காட்டியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் இவர் வந்து அடக்கிறன்னு சொல்லிட்டு மலையில இருந்து உருளுவாங்க, தெரியும் நினைக்கிறேன்.
முத்தம் கொடுத்துருவாரு.
யாரு?
ஆமா தெரியும் சார், தெரியும்.
மீனாவும் ரஜினியும் உருளுவாங்க, சரிங்களா?
இந்த ரஜினி ரஜினி அங்கிள் சொல்ற.
ஆமா, அது விடுங்க, ரஜினி அங்கிள் நீங்க அதையும் ஞாபகம் வச்சிருக்கீங்க. நான் சொல்றது மீனா வந்து பருவம் அடைஞ்சு ஒரு நடிகையான பிறகு, கதாநாயகியான பிறகு அந்த முத்து படத்திலே ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டேஜ் சீன்லாம் இருக்கும்ல, இது
சரி சரி. ஆமா, மக்கள் கைத்தட்டி தான் நான் இங்க வந்திருக்கேன்னு.
அப்படி மேடையில உட்காந்துருப்பாரு.
மேடையில. ஆமா,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஸ்டேஜுக்கு போவாரு, அங்கே உட்காந்து அவங்கள இது பண்ணுவாரு. அப்படி மோதல் ஆரம்பிக்கும். அது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஜெயலலிதா கேரக்டர் மாதிரி தான் நடந்துப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அது சரி, ரங்கநாயகி பேரெல்லாம் பாருங்க, ரங்கநாயகி.
ரங்கநாயகின்னு பேர் இல்லையா? ரங்கநாயகி. ரங்கநாயகி.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் அவங்க அப்படியே வந்து இந்த சைட்ல வந்தீங்கன்னா படையப்பா படம் அவரே கதையை எழுதி, இதுதாங்க கதை எழுதி தயாரிப்பு அவரே.
நீ
ஏன்னா இதுல வந்து உச்சபட்சமா வந்து ஜெயலலிதா வந்து இவங்க சீன்றாங்க இந்த படத்துல.
உண்மையா சீன்றாங்களா சார் கேள்வி? அப்படி என்னென்ன சீன் சார் இருக்கு அதுல?
சீன்றதுக்கு தான் எடுத்தது தான். ஏன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நீலாம்பரின்ற கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேரக்டரும் நீங்க எடுத்துங்க, ரங்கநாயகி கேரக்டரா இருக்கட்டும், அந்த மன்னன் படத்துல இருக்க விஜயசாந்தியோட கேரக்டர், இந்த ரெண்டு கேரக்டரையும் கடந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அந்த கேரக்டர் நீலாம்பரி.
சரி, விஜயசாந்தி மன்னன்ல நீலாம்பரி.
முழுக்க முழுக்க அதுல வந்து கடைசி காட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கால் மேல கால் போட்டு உட்காருறது, தனி சேர் போட்டு உட்காருறது, இருக்கை கொடுக்காது, இதெல்லாம் ஜெயலலிதா வந்து உங்களுக்கு தெரியல. ஜெயலலிதா வந்து மந்திரி சபையில் இருக்கிறவங்க யாரும் வந்து அவங்க சமமா உட்கார முடியாது ஸ்டேஜில். மேடையிலேயே கூட பார்த்தீங்கன்னா சிங்கிளா ஒரு சேர் போடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு காட்சி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து அவர் வராருன்னு சொன்ன உடனே சந்திக்க வருவார். யார் சந்திக்க வர்றாருன்னா நீலாம்பரியை வந்து சந்திக்கிறதுக்கு வரும்போது வந்து என்ன செய்யணும்னா வந்து சேர்லாம் எடுத்துருவாங்க. ஒரே ஒரு சிங்கிள் சேர் மட்டும் போடுவாங்க. அப்போ அவர் வந்து நிற்கிற மாதிரி ஆயிடும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு துண்டை போட்டு ஊஞ்சல் இழுப்பாரு.
ம்.
நியாயமா அந்த மாதிரி நீங்க துண்டை போட்டு இழுத்துட போறீங்க, ஊஞ்சல் தலைமையில. ஆனா அதை வந்து ரொம்ப லாவகமா வந்து அது போட்டு சீண்டி அந்த ஊஞ்சல் விழுந்த உடனே அந்த ஊஞ்சல் மேல ஏறி உட்கார்ற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க.
சரி, சரி. சரி.
முழுக்க முழுக்க அதில் வரக்கூடிய வசனங்கள் எல்லாமே வந்து நீலாம்பரி வந்து இவர் மீது வந்து காதல் கொள்ற மாதிரியும், அந்த காதலை இவர் வந்து ஏத்துக்காம ஆணவமான ஒரு பெண்ணை நம்ம ஏத்துக்கிறோம் சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரியை வந்து இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் கடைசி வரைக்குமே இவங்களுக்குள்ள மோதுற மாதிரி, கடைசி கிளைமேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து துப்பாக்கி வச்சு வந்து அவங்களே தன்னை திருப்பி வந்து சுட்டுட்டு செத்துடுற மாதிரி, சூசைட் பண்ணி செத்துடுற மாதிரி அதை முடிச்சிருப்பாரு.
திருமணம் பண்றாங்க.
அந்த பட கதையை வந்து இவரு தான், கதை தயாரிப்பு இவருது, ரஜினி தான்.
ம். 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 ம்.
அதில் வந்து டைரக்ஷன் வந்து அவர் வந்து KS Ravikumar தான் பண்ணியிருப்பாரு.
ம்.
இது வந்து முழுக்க முழுக்க ஜெயலலிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க சீன்றதுக்காகவே எடுத்த படம் தான்.
அந்த கேரக்டர்.
ஆனால் அதை வந்து இந்த நேர்காணல் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அதை சொல்லலை.
ம்.
அவர் சொல்ல வந்ததெல்லாம் வந்து வேற என்னன்னு கேட்டா, அந்த கேரக்டருக்கு வந்து யாரை போடலாம் முதல்ல வந்து அந்த கேரக்டர் நடிக்க வைக்கிறதுக்கு, இங்க வேற வார்த்தைகள் போட பார்த்து போட யாரை போடலாம் அந்த அதாவது என்னன்னா அந்த கேரக்டர் நடிக்க வைக்கிறது யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ வந்து ஐஸ்வர்யா ராய் அவங்கள வந்து பேசினாங்க.
ஐஸ்வர்யா அந்த கேரக்டருக்கு ஏத்த ஆள் யாரு? சரி. அப்ரோச் பண்ணதாவும்.
அப்போ வந்து அவங்க வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கலை.
ம்.
ஏன் ஒத்துக்கலைன்னா அதுக்கு ரெண்டு இவர் சொல்ல மறுக்கிறாரு ரஜினி, அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவங்க ஏன் ஒத்துக்கலைன்னா இந்த கேரக்டருக்கு வந்து அவங்க தான் சரியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர், அவங்க ரெண்டு காரணம் இருக்கலாம்.
மறுக்கல. ம்.
ஒரு காரணம் நெகட்டிவ் பாசிட்டிவ் கிடையாது. ரஜினி கூட சேர்ந்து காம்போனா அதுவும் ரஜினியே வந்து பீட் பண்ற மாதிரி சில காட்சிகளா இருக்குன்னா அவங்க நடிச்சுதான் இருப்பாங்க.
சரி.
ஆனா அவங்க வந்து ஜெயலலிதா வந்து இது வந்து அவங்கள ஒப்பீட்டளவுல அவங்கள வந்து ஒப்பிடுற மாதிரி இந்த கேரக்டர் இருந்ததுனால நாளைக்கு அதனால கண்டிப்பா தெரியும்ல.
அவங்க அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஒரு கேரக்டர் வந்து உருவாக்குறீங்கன்னா அந்த கேரக்டர் ஏற்கனவே இந்த அரசியல் தட்பவெப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியும்ல. தமிழ்நாட்டுல, ஆமா தமிழ்நாட்டுல இவர் ஜெயலலிதாவோட மோதிட்டு இருக்கிறாரு, ஊருக்கே தெரியும்ல.
தெரியும், அவ்வளவு கவனிப்பாங்களான்ற. சார், இப்போ ஒருவேளை இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தா கூட இவர் இதை பேசியிருக்க மாட்டார்ல சார்.
அப்படி அப்படி அது கரெக்டா.
பயந்துருப்பாரு.
அது வந்து அடுத்தது. நீங்க இப்போ இதை முதல்ல முடிச்சுட்டு வருவோம் அதுக்கு.
பேசியிருக்க மாட்டார்ல.
அப்ப இவர் சொல்லக்கூடியதே வந்து சென்சார் பண்ணி சொல்றாருன்னா ரஜினியே சென்சார் பண்ணி தான் சொல்றாரு. அதுக்கு காரணம் வந்து பயம்ன்றது கிடையாது, நாகரிகம் கருதி அதை வேண்டாம்னு நினைக்கிறான். அந்த கேரக்டர்ல வந்து ஐஸ்வர்யா ராயை கேட்கறாங்க, அவங்க வந்து முடியாதுன்றாங்க. அதுக்கு காரணம் ரெண்டு காரணம் தான். ஒரு காரணம் வந்து இது வந்து ஜெயலலிதாவோட அந்த நிஜ கேரக்டர் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குன்றது ஒண்ணு. ரெண்டாவது காரணம் கேட்டீங்கன்னா வந்து ஒரு வயதான ஒரு நடிகர் தான், சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் பார்த்தா அன்னைக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளம் கதாநாயகர், ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சார் ஒரு இளம் கதாநாயகர்களோட நடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மூத்த நடிகரோட வந்து அவங்க நடிச்சோம்னா இதனால இளம் கதாநாயகர்கிட்ட வந்து நமக்கு வந்து வாய்ப்பு இல்லாம போகலாம். அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அபிஷேக் பச்சன், அப்படி அமீர் கான், எல்லாம் சல்மான் கான் இவங்களோட அடிச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ Full busy.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து கேட்கும் போது அண்ணா அவங்க வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. வந்து பாலிவுட்ல பயங்கர பிஸி அப்போ. அது ஒரு ரீசன். ஏன்னா வந்து ஏன்னா ரஜினியோட சேர்ந்து இது பண்ணோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் கேட்பாங்க, சிரஞ்சீவி கேட்பாரு, அதுக்கப்புறம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஓல்டேஜ் கிழவனுங்க எல்லாம் கேட்பானுங்க, என் கூட நடிங்க என் கூட நடிங்கன்ட்டு. அதனால அவங்க வந்து அவாய்ட் பண்ணிப்பாங்க ஒரு வேளை. ஆனால் அதுக்கு அடுத்த சாய்ஸ் வந்து எதிர்பார்த்ததுன்னு கேட்டிங்கன்னா மீனாவை கேட்டாங்கன்னு சொல்றாங்க. மீனா வந்து அதுக்கு வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்து என்ன இது ஜெயலலிதா வந்து ஒப்பீட்டு அளவில் அவங்கள இருக்குன்னு சொல்லி அதனால வந்து மீனாவும் வந்து அது
இல்ல மீனா கேட்டாங்களா சார் அந்த கேரக்டரை?
ஆமா இல்ல இல்ல மீனா அப்படி இல்லை, மீனா இவங்க கேட்டாங்க புரியுங்களா சொல்றது.
இல்ல மீனா கேட்டாங்களா இது படையப்பா? ம்.
ஆனா மீனா வந்து இந்த கதையை கேட்டுட்டு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மீனாவை வந்து வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்க வேணாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து ரம்யா கிருஷ்ணன் அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் சரி மீனாவும் பிஸியா இருக்கிறாங்க.
ரம்யா கிருஷ்ணன்
அன்னைக்கு ரம்யா கிருஷ்ணன் வந்து பிஸி கிடையாது. ரம்யா கிருஷ்ணன் வந்து பெரிய இந்த மீனா அளவுக்கு வந்து பெரிய ஹீரோயின் கிடையாது. அவங்க வந்து முழு கதாநாயகியா வந்து படத்துல வந்து பெருசா வந்து எதுவும் வந்து ஸ்டார் வேல்யூ கிடையாது.
பண்ணல. சரி.
எல்லாமே செகண்ட் தேர்ட் கேரக்டர் தான் அவங்க நடிச்சாங்க.
ம்.
ஒரு பாட்டுக்கு குத்தாட்டம் போடுறது அந்த மாதிரி தான் அவங்க இருந்தாங்க தவிர ஒரு தனி வந்து இவங்க வந்து ஒரு ஒரு கேரக்டர் வந்து ஒரு ஒரு கதாநாயகியா வந்தெல்லாம் அவங்க பண்ணலை.
பண்ணல.
ஆனால் பட் இந்த கேரக்டருக்கு வந்து அவங்க ஃபுல்லாக உள்வாங்கி அதை வந்து பிரதிபலிச்சாங்க. அதாவது அந்த நீலாம்பரின்ற கேரக்டர் வந்து வேற யாராவது இதுல நடிச்சிருந்தாலும் கூட இவ்வளோ சிறப்பாக இருக்காதுன்றதை வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து பண்ணாங்க.
இல்ல சார். ம்.
அதனுடைய 2.0 தானே சார் ராஜமாதாவோட பாகுபலியில அப்படிதானே இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஜெயலலிதா வந்து உருவ ஒற்றுமை இருக்கிற மாதிரி தான் பாகுபலி நடிச்சிருப்பாங்க. திறமையான நடிகை, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த அந்த நீலாம்பரின்ற அந்த கேரக்டரை அப்படியே அவங்க வந்து நல்லாவே வந்து பார்த்தா நடிச்சாங்க.
ம்.
அதுல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் இருக்கு. அதுக்கு பிறகுதான் நிறைய சினிமா வாய்ப்புகள் ரம்யா கிருஷ்ணன்ற அந்த வாய்ப்பே நிறைய வந்து அதுக்கப்புறம் தான் வந்து
இல்ல அம்மையார் ஜெயலலிதாவோட அந்த நடவடிக்கை எல்லாம் அப்படி ஒப்பிட்டு பாக்குறதுன்றது அது நாகரிகமா இருக்குமான்றது.
ஒப்பீட்டளவு நாகரிகமா இருக்கிறாரு
ஏன்னா நம்ம ஒரு இரும்பு பெண்மணியா பாக்குறோம் சார். அரசியல்ல ஒரு பெண் ஆளுமை செலுத்துவது எவ்வளவு கடினமானது.
சார். இரும்பு பெண்மணி தான் சார் இருந்தாலும் அந்த இரும்பு பெண்மணியை வந்து சீன்றாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் ரம்யா கிருஷ்ணன் வந்து அந்த கேரக்டரை வந்து ஏற்று நடிக்க வந்ததுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது அப்படின்னா, ரம்யா கிருஷ்ணனுக்கும் சோ ராமசாமிக்கும் வந்து ஒரு நெருங்கிய வந்து வந்து உறவு முறை, ஒரு நட்பு இல்லை, உறவு முறை.
நட்பு.
ஸோ அதனால அது ஒரு ப்ரொடெக்ஷனாக இருந்திருக்கலாம். இது வந்தாலும் அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு கூட இருந்திருக்கலாம்.
இல்ல சார், இன்னொரு தரப்புல நீங்க நான் புரிதலுக்காக தான் கேட்கிறேன். ஏன்னா இப்ப பொம்பளைனா பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, அமைதியா இருக்கணும், அதிகாரி, இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெண் ஆதிக்கத்தை சினிமால சொல்ற மாதிரி இல்லையான்ற அது பெண்களை இது பண்ணி.
சார் நீங்க உங்களுக்கு இப்ப நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன், நீங்க கேட்டதுனால நான் இப்ப சொல்றேன். ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பெண்கள் குறித்து பேசின வசனங்கள் வந்து ஏதோ நீங்க வந்து இன்னைக்கு படையப்பால வந்து பேசினாருன்றதை மட்டும் வச்சு நீங்க பார்க்காதீங்க. நீங்க கடந்த காலத்துல நீங்க பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தை பாருங்க, அவள் அப்படித்தான் வந்து ஒரு ஒரு படம் வந்தது.
கமலஹாசன்.
கமல்ஹாசன் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடிப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் கேரக்டராக வருவார்.
ம்.
அதில் வந்து நீங்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசின படங்கள் வந்து அந்த வசனங்களை இப்போ பேசினா தேட்டரை கொளுத்திடணும்.
ஓ,
பெண்கள் குறித்து பேசின வசனங்கள் இருக்குல்ல, ஆமாம், நீங்கள் எடுத்து வேணா பாருங்க.
அவ்வளோ மோசமா? ம்.
சாம்பிளுக்கு நம்ம பேச முடியும், பட் நீங்கள் அதை எடுத்து பாருங்க. அந்த படம் எடுத்து பாருங்க, தப்பு தாளங்கள் எடுத்து பாருங்க, அவர்கள் படம் எடுத்து பாருங்க, மூன்று முடிச்சு எடுத்து பாருங்க.
ம்.
பெண்கள் குறித்து ரஜினி அவர்கள் பேசின பல வசனங்கள் வந்து நீங்க எடுத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து தியேட்டர்ல அந்த படத்தெல்லாம் ரிலீஸே பண்ண முடியாது, கொளுத்திடுவானுங்க தியேட்டரை. அப்படி பேசியிருப்பாரு. பெண் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இண்டிபெண்ட் கிடையாது.
அப்படி அதுல ரஜினி தெளிவா இருந்தார்.
They are depend, they are depend.
ஆமா. ம்.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பெற்றோர்கள் கிட்ட டிபெண்ட், கல்யாணம் ஆன பிறகு புருஷன் கிட்ட டிபெண்ட், வயதான பிறகு பிள்ளைகள் கிட்ட depend. They are depend, they are not independent. சொன்னது யார்? எடுத்து பாருங்க. அவள் அப்படித்தான் எடுத்து பாருங்க. பெண்களுக்கு ரெண்டு வெறி இருக்கு. ஒன்னு காம வெறி, இன்னொன்னு சொந்த காலில் நிக்கணுன்ற வெறி இருக்கு.
ரஜினி.
சொல்றாரு, எடுத்து பாருங்க. காமவெறி படிச்ச பெண் அவளும் நிம்மதியா இருக்க மாட்டா, அவன் கூட வாழணும்னு நிம்மதியா விட மாட்டா. சொந்த காலில் நிக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதும் சொந்த காலில் நிக்க முடியாது. பேசிருப்பா, எடுத்து பாருங்க. அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா வந்து இது மாதிரி நிறைய பேசலாம். அந்த மாதிரி
ஆனா அந்த சூப்பர் ஸ்டார் என்ற பிராண்டுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்களே, பெண்களும் ஃபாலோவர்ஸா இருக்காங்க.
அது வந்து சார் சார் இப்ப பாருங்க சார்,
படையப்பா படத்தை பெண்கள் தான் அதிகமா பார்த்தாங்கன்றாரு அவர்.
இப்படி நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதுக்காக நீங்க இப்படி பேசுறதா நீங்க நினைச்சுக்காதீங்க. விஜய் வந்து பிஜேபியோட பி டீம்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி விஜய் வந்து அரசியல் ஆதரிச்சு பேசினேன். அப்ப 5000 பேர் தான் பார்த்தான். அப்ப 5000 பேர் தான் பார்த்தான்.
ம்.
விஜய் வந்து பிஜேபியோட பி டீம் தெரிஞ்ச பேருக்குன்னா விஜய் எதிர்த்து பேசுறோம் சார், 50,000 பேர் பார்க்கறான்.
சரி,
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது. ஸோ இதுல என்ன?
அதே மாதிரி ரஜினி வந்து பெண்கள் குறித்து அவர் பேசின அந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்க மன்னன் படத்துல பேசினாரு, படையப்பா படத்துல கேட்டான், பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல வந்து அவர் பேசிட்டு இருக்காரு, புவனாவரி கேள்விக்குறியில பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் காலப்போக்கில் அவர் இதெல்லாம் பேசும்போது தான் இவர் யாருன்றதை இவர் கவனிக்கிறாங்க. ஒரு பக்கம் கமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படிலாம் பேசாதீங்க, ரொம்ப தப்புங்கன்னு ரொம்ப நல்லவரா பேசுவார். மச்சான் உனக்கு பெண்களை பத்தி உனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருப்பாரு. அந்த படத்துல மச்சான் தான் பேசுவார். அந்த படத்துல வசனமே பெண்களுக்கு எதிரான வசனங்கள் தொடர்ச்சியா பேச பேசதான் அப்பதான் பெண்கள் வந்து பாக்குறாங்க.
சரி.
ஒரே படத்துல அப்படியே வந்து உல்டாவா மாறுவார். பைரவின்ற படத்துல வந்து அண்ணன் தங்கை கேரக்டர் நடிப்பாங்க.
ஆமா.
யாரு? ஸ்ரீபிரியாவும் ரஜினியும். பைரவி படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் பஸ்டர் அந்த டைம்ல. அப்போதான் சூப்பர் ஸ்டார் பட்டமே அவர் கொடுக்குறாங்க. தானு தான் கொடுக்குறாரு, இந்த கலைப்புலி தானு தான் கொடுக்குறாரு.
கலைப்புலி
அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் தான் கொடுக்குறாருன்னா சூப்பர் ஸ்டார் ஒரு பாம்பு வச்சுட்டு இருக்கிற மாதிரி பெரிய கட் அவுட், கையில பாம்பு வச்சிருக்க மாதிரி கட்டினா இருக்கணும்.
பெரிய கட் அவுட்.
அதில் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் ரோலை இவர் பண்ணணுமா, ஏன்னா வந்து நெகட்டிவ் ரோல்லையே நடிச்சவர்.
ஆமா, நெகட்டிவ் ரோல் வில்லனா தங்கச்சி
அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரோல் அப்படியே அப்படியே வந்து அந்த பெண் ரசிகர்கள் அப்படியே வந்துடுவாங்க. அதுக்கு அடுத்து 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 படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சியை ரேப் பண்ணா பழி வாங்குவாரு, அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னா பழி வாங்குவாரு, இப்படி பழி வாங்குற கதையா வந்து அதுக்கப்புறம் பழி வாங்குற கதையா வந்துச்சு.
ஒரு 50 படம் வந்துருச்சு.
அதுக்கப்புறம் ஜானின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. படம் என்ன அதெல்லாம் அந்த பார்க்கணுமே அதெல்லாம் ஜானின்ற படத்தை. இப்படி வந்து முதல்ல நெகட்டிவா பேசி, இது நெகட்டிவா பேசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பார்வையாளர் எடுத்தாரு. அப்படியே வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா யாரா இவன் இது ஒரு ஸ்டைலாகவும் பேசுறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து பெண்கள்லாம் வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினி அப்படிதான் வந்து போறாரு. ஆனா அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. சாமுத்திரிகா லட்சணம்லாம் நமக்கு என்னன்னே தெரியாது, கர்மம் எது அதானே உண்மைதானே நமக்கு தெரிஞ்சிருந்தா தெரியுமா சார்?
ம் எனக்கு தெரியாது சார்.
நமக்கு சாமுத்திரிகா லட்சணம்னா என்னன்னே நமக்கு தெரியாது.
சரிங்க.
ஆனா அந்த படத்துல பேசுவார்ல
ம்
சாமுத்திரிகா லட்சணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அப்போதான் எல்லாருமே விவாதிச்சா, ஓ சாமுத்திரிகா லட்சணம்னா இதெல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால வந்து இதுதான் வந்து ரஜினி வந்து முதல்ல நெகட்டிவா ஒரு பார்வை இருக்கு, அதுக்கப்புறம் அந்த பார்வை வந்து அப்படியே பாசிட்டிவா வந்து வருது. அப்போ நெகட்டிவ் பார்வையாளரும் பார்க்கறான், பாசிட்டிவான ஆளும் பார்க்கறான்.
இல்ல அன்னைக்கு இந்த படம் ஜெயலலிதா பார்த்துட்டு ஏதாவது கமெண்ட் பண்ணாங்களா? அதெல்லாம்
கமெண்ட்லாம் இல்லை சார். அவங்க வந்து கேட்டா இதெல்லாம் வந்து பெருசு படத்துல இவன் சீண்ட சீண்ட இவனுங்கெல்லாம் பெரிய ஆளாகும். இப்போ எப்படி வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா, ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா, எங்க தலைவர் வா, சிஎம் சார் வா வான்னு பார்த்தீங்கன்னா டேய் போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போறாருல மு க ஸ்டாலின்.
அந்த மாதிரி. அப்ப அம்மையார்
டேய் போங்கடா போங்க சின்ன பசங்க போங்கடா போய் ஓரமா போய் விளையாடுங்கடா சொல்லிட்டு போயிட்டே இருக்காருல மு க ஸ்டாலின். அது மாதிரி ஜெயலலிதான்னு கேட்டா இவனை வந்து நம்ம சீண்ட சீண்ட இவன் வந்து ஆமா அவனை சீண்டவனா விட்டுறலாம் விட்டுறாங்க.
யாரு? ரஜினி.
அரசியல்ல வந்து அதுதான் சொல்றேன், அது ஒரு பீரியட்ல வந்து ஒருவேளை தனி கட்சி தொடங்கியிருந்தா ஒருவேளை ரஜினி வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஆனா நின்று இருப்பான்னு சொல்ல முடியாது.
ம்
அரசியல் நீண்ட காலம் நிக்கணும்ல அப்படின்னு நிக்கிறதுக்கான வந்து அதுக்கான ஒருவேளை வந்து அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அலை வீசிச்சு.
அந்த வெற்றி பெற முடிஞ்சிருக்குமா?
ஆனா அதை வந்து அது வேற, அந்த அலை வந்து பாத்தீங்கன்னா வேற பக்கம் இழுத்துன்னு போயிட்டாங்க.
அளவீசிச்சு. கலைஞர் அதை கேர் பண்ணிட்டாரு, அது திருப்பிட்டாரு.
கலைஞர் வந்து என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா வந்து தமாக பக்கம் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு புதிய கட்சி ஓவர் நைட்ல உருவாக்கி சைக்கிள் சின்னத்தை உருவாக்கி அந்த ஓட்டெல்லாம் அப்படி திருப்பிட்டு அதோட முடிச்சிட்டாரு, கதையை முடிச்சிட்டாரு.
அதை ஒரு சைக்கிள் சின்னத்தை வாங்கி உருவாக்கி ரெக்கை கட்டி பறக்குதப்பா அண்ணாமலை சைக்கிள். சாமர்த்தியமா அந்த பாலை கேட்ச் பண்ணிட்டாரு, முடிஞ்சிடுச்சு.
அன்னைக்கே ரஜினியோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரேன்னு சொன்னது போனோம்னு சொன்னதெல்லாம் அதெல்லாம் நிக்காது, அவருக்கே தெரியும் இது.
இல்ல இப்ப நிறைய பேர் சமூக ஊடகங்கள்ல சொல்றாங்க, இன்னைக்கு ஜெயலலிதா இருந்தா ரஜினி இப்படி பேசியிருப்பாரா, தைரியம் இருக்கா அப்படின்னு பேசி.
ஆனா நிச்சயமா பேசியிருக்க மாட்டேன். இப்பவே அவர் சென்சார் பண்ணி பேசியிருக்காருன்னு நான் சொல்றேன். நான் இன்னொரு சொல்லட்டுமா உங்களுக்கு, அதெல்லாம் வந்து ரஜினி பேச வந்து மறுத்துட்டாரு சொல்லலாம்.
ம் ம்
மறுத்துட்டாரு இல்ல வேணாம்னு நினைச்சிருப்பார் ஒரு வேளை. அதுல அப்பாஸ் கேரக்டர் வரும். அதாவது வந்து ஸ்ரீதேவி நடிக்கிறாங்க, அதான் விஜயகுமார் மகள் நடிப்பாங்கல்ல, ரஜினியோட மகளை நடிப்பாங்கல்ல, அவங்க வந்து லவ் பண்ற மாதிரி ஒரு நீலாம்பரியோட அண்ணன் பையனா, நாசருடைய பையனா, அந்த கேரக்டர் வந்து அப்பாஸுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நடிகரை அப்ரோச் பண்ணாங்க.
அண்ணன், ஆமா, நாசரோட பையன். யார் சார் அவரு?
அது கேட்டான் வேற யாரும் கிடையாது, விஜய்.
விஜய் தான்.
விஜய் கிட்ட அந்த வந்து கேரக்டர் சொன்ன உடனே சொல்றாரா விஜய் வந்து கேட்டா கேரக்டர் வந்து வெயிட்லெஸ், என்னால் முடியாது சொல்லிட்டார்.
ம்.
அந்த டைம்ல யாரு விஜய் வந்து இது கேரக்டர் வெயிட்லெஸ் கேரக்டர், ஸோ என்னால் வந்து அதில் நடிக்க முடியாது சொன்னார்.
ஓகே. விஜய். சரி.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு டம்மியான ஒரு கேரக்டர் தான் இருக்கும்.
அப்பாஸ்
ஏன்னா அவர் ஏற்கனவே விஜய்க்கு தெரியும். ஏன்னா வந்து உங்க நல்லவன் நல்லவன் படத்தில் வந்து கார்த்திகை போட்டு உங்களுக்கு தெரியும்ல, ஸோ அது ஒரு அக்ரிமெண்ட்ல தான் போட்டாங்க. நல்லவன் நல்லவன் படத்தை வந்து கார்த்திக் வந்து ரஜினி மகளை லவ் பண்ணுற மாதிரி போட்டாங்க.
பொண்ணுக்கு லவ் பண்ற மாதிரி.
அதுக்கப்புறம் அது கூட எதுக்காக வந்து அந்த வந்து நடிக்க வச்சாங்கன்னா, நான் வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ண நல்ல தம்பின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதில் வந்து கார்த்திகை தனியாக ஒரு ஹீரோவை போட்டு ஏவிஎம்ல எடுத்தாங்க. ஏவிஎம் கேட்டதுக்காக வந்து இது பண்ணாங்க. கடந்த காலத்துல பெரிய ஸ்டார்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ஜெய்சங்கரை வில்லனாக்கி காலி பண்ணாங்கலாம் தெரியும்ல.
ஆமா,
ஸோ அதெல்லாம் வந்து இருந்ததுனால விஜய் வந்து அந்த டைம்ல கொஞ்சம் உஷாராகி என்ன செஞ்சாரு, அது உண்மை.
கவனமா இருந்துட்டாரு.
அது விஜய் கேட்டது உண்மை.
இப்ப
அது ரஜினி சொல்ல மறுத்துட்டாரு. நமக்கு அந்த வரலாறு தெரியுன்றதால நம்ம சொல்றோம்.
இன்னைக்கு இந்த படம் வெளியாயிருக்கு.
இன்னொன்று கூட இருக்கு, நீலம்பரியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த படத்தோட இயக்குனரே கூட வந்து லவ் பண்ணாரு. அந்த படத்தைன்னு போட்டுங்க இந்த இடத்துல மட்டும்.
சரி.
நீலாம்பரியை வந்து லவ் பண்ணவர் இருக்கிறார் சார், ஒரு இயக்குனர் லவ் பண்ணாரு. அதையும் இதுல வந்து ஒரு துணை செய்தியா சேர்த்துங்க. அந்த படம் வரும்போது நீலாம்பரியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஜினி லவ் பண்ணல, ஆனா அந்த படத்தோட இயக்குனர் வந்து அதை லவ் பண்ணதா கூட ஒரு தகவல் இருக்கு.
சரி. இன்னைக்கு அந்த படம் வெளியாயிருக்கு சார். அது எப்படி கொண்டாடப்படுமா? இன்னைக்கும் அந்த படம் அப்படிதான் இருக்குமா?
படம் வந்து சார் என்ன சார், சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணால் அது வந்து பாட்ஷா படம் கூட போகும்.
படையப்பா, படையப்பான்ற அந்த பேர்.
எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் பாட்ஷா படத்தை பார்க்க முடியும். படையப்பா இந்த மாதிரி படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விஜய் படம் மாதிரி நீங்க நினைச்சாங்க, விஜய் படம் ரீ ரிலீஸ் பண்ணது எதுவுமே போகல, உங்களுக்கு தெரியல. சச்சின் வந்து பார்த்தீங்கன்னா ஓட வச்சாங்க.
ம்.
அதுக்கு பிறகு குஷி படம் ரிலீஸ் ஆச்சு,
கில்லி ரிலீஸ் ஆகி நல்லா ஓடுச்சு சார்.
அதுவும் கூட பெருசாலாம் போகல. நீங்களா சீனா ஓட்டாதீங்க.
ம்.
அதுக்கு பிறகு ரிலீஸ் ஆன எந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நான் சொல்ல சச்சின் ஓட வச்சாங்க. அதுக்கு பிறகு வந்து எல்லா படமும் எப்போ சமீபத்தில் கூட வந்து காவலன் ரீ ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிலீஸ் இப்போ ரீ ரிலீஸ் ஆச்சு.
ம். ம். ம்.
எதுவுமே போகலையே சார், போகலையே. எல்லாம் ஈ மட்டும் போச்சு. ஈ இந்த முதல்ல வந்து இந்த சச்சின் படத்துல ஈ காக்காலாம் கொஞ்சம் போச்சு. ஏன்னா வந்து ஸ்கேம்ல தான் அது ஓடிச்சு. பணத்தை வந்து ஃபுல்லாக வந்து ஆன்லைன்ல புக் பண்ணிட்டாங்க. ஆனால் தியேட்டர்ல ஒரு ஆள் கூட இல்லை.
சரி. ம்.
கதவு திறக்கும் போது காக்கா உள்ள போச்சு, ஈ போச்சு. இந்த படத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈ கூட போகவே இல்லை.
சார் படையப்பாக்கு போகுமா?
படையப்பாக்கு பெரிய படையே போகும்.
ம்.
என்ன படம் அந்த மாதிரி சார். இன்னொரு விஷயம் வந்து நான் என் கோணத்துல நான் பார்த்தது சொல்றேன். அந்த படத்துல ரஜினி வந்து அதை பேச மறுத்துட்டாரு. நமக்கு எப்பவுமே இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் தான் கிடையாது, தப்புனா தப்புன்னு சொல்றோம்.
சரி.
இருக்குன்னா படையப்பா படத்துல வந்து ஒரு சில கேரக்டர் வந்து நசுக்கிட்டாங்க.
அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான், தமிழ் சினிமாவில் ஜாம்பவான்கள்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவரசங்களையும் வந்து கொட்டக்கூடிய நடிகர்கள். அண்ணன் ராதாரவி எடுத்துங்க, அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரக்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது சுருக்கி இருப்பாங்க. அவர் வந்து அவமானப்பட்டு சூசைட் பண்ணி இறந்துடுற மாதிரி இருக்கும், சரிங்களா?
சரி. ம்.
இதே முத்து படத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வரக்கூடிய அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பீரமாக இருக்கும், அந்த காட்சியே சொல்கிறது.
ம். ம்.
ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூனி குறுகி வந்து சூசைட் பண்ணி அந்த கேரக்டர் வைஸ் சொல்லலாம் நீங்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதை தாண்டி இன்னும் சொல்கிறாங்க, நாசர் ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டம்மி கேரக்டர். அதை விட ஒரு டம்மி கேரக்டர் எதுவுமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இது நீலாம்பரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூஜா தூக்குற மாதிரி திரும்ப தங்கை வர அக்கானாவது காட்டியிருக்கலாம்.
ம்.
இது அக்காவுக்கு தம்பி வந்து சேவகம் பறிக்கிற மாதிரி ஏன் காட்டக்கூடாதா நான் கேட்குறேன்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கை ஒரு கேரக்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து அடிபணிஞ்சு போகிற மாதிரி சில கேரக்டர். அதே மாதிரி பிரகாஷ் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வருவாங்க.
சரி.
பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டம்மி பண்ணியிருப்பாங்க. பட் இந்த சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி ஃபீல் பண்ணாராம்.
படம்.
என்ன ஃபீல் பண்ண சொல்றாரு பாருங்க ரஜினி பேசுவாங்க கேட்டா.
ம். ம்.
ஏன்னா சிவாஜி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைலாக்லாம் வந்து படிச்சுட்டு இருந்தாராம். என்னன்னா மணிவண்ணன் வந்து ஈக்குவல் டஃப் கொடுக்குற கேரக்டர்னா வந்து மணிவண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விசித்திரமான ஒரு வில்லன் கேரக்டர், தம்பியார் அடிப்பார், ஒரு வில்லன் கேரக்டர்.
ம். ஆமா, தம்பியா இருப்பாரு. தம்பியா இருப்பாரு.
அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி வந்து ஒரு அட்டாக் கொடுக்குற மாதிரி அவரால் வந்து சிவாஜி வந்து வீட்டை விட்டு ஆமாண்டா கூத்தியாளுக்கு போறதும் தான் நீங்க சொல்லுவார்ல, அந்த வசனத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் சொன்னாராம், கொஞ்சம் விட்டா அவன் கேரக்டர் வந்து என்னை தூக்கி சாப்பிட்றோம், யாரு மணிவண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு, சொல்றாரு.
ஆமா. ம். மணிவண்ணனோட கேரக்டர் சொன்னதா சொல்றாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து வெளியேற மாதிரி ஒரு கேரக்டர். அப்புறம் மன்சூர் அலிகான் கேரக்டரும் அதில் வந்து ரொம்ப சிரமப்படுத்தி தான் இருக்கும். அப்போ மன்சூர் அலிகானை எதுக்காக அந்த படத்தில் போட்டாங்கன்னா, அப்போதான் வந்து ரஜினியை வந்து கடுமையாக சாடி இருந்தார் அந்த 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 பீரியட்ல, அந்த டைம்ல கொஞ்சம் ரஜினியை சாடி இருந்தார் ஏதோ ஒரு சில விஷயத்துக்காக.
சரி.
அப்போ அந்த படத்தை கூப்பிட்டு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. சொல்ல நாம நிறைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி இருக்குன்ற அந்த அந்த பெரிய பெரிய வில்லன்களை வந்து சுருக்கி காட்டும் போது அந்த நீலாம்பரின்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் அதுதான் சதி, இதுக்கு பேர் தான் சதின்னு பேரு.
சரி, இப்ப எப்படி ரிலீஸ்க்கு அப்புறம் தான் பார்க்கணும் என்னவா இருக்கு. ம். பிரைட்டா இருக்கும். ஆமா.
அது வந்து இந்த இயக்குநர்கள் பண்ணக்கூடிய அந்த வேலை.
சரி.
அந்த இயக்குநர்கள், அந்த தயாரிப்பு டீம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ கதை, தயாரிப்பு, இயக்குநர்கள் இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்து கேட்டினா நீலாம்பரி கேரக்டர் வந்து வெயிட்டாக காட்டினோன்னா அப்போ வந்து மற்ற கேரக்டர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பெரிய பெரிய வில்லன்களை போட்டு டம்மியாக காட்டணும் அவங்கள. இது ராதாரவி, நாசரு, வந்து பிரகாஷ் ராஜ், மணிவண்ணனுக்கும் கிட்டத்தட்ட மணிவண்ணனுக்கு என்னன்னா சிவாஜியோட வந்து டாமினேட் பண்றதுனால அங்க கொஞ்சம் வெயிட் இருந்துச்சு.
பிரகாஷ் ராஜ் மணிவண்ணனே வில்லனா வந்திருக்காரு சார். ஒரு ரோல் இருந்தது. ஆமா, தம்பியாவே இருந்தாரு.
அந்த கேரக்டர் ராதாரவி கிட்ட கொடுத்தா சூப்பர் தூக்கி சாப்பிட்டுருப்பாரு.
சரி.
யாரு அந்த கேரக்டர் நீங்க ராதாரவி கொடுத்துருந்தீங்கன்னா யார் காலியா இருப்பாங்க? சொல்லக்கூடாது அதை.
ஏன்னா என்ன சிவாஜிக்கு டஃப் கொடுக்குற கேரக்டர் அந்த இடத்துல வந்து யாருக்கு கொடுத்துருக்கலாம்?
சரி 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 சரி.
ஏன் நாசருக்கும் கூட கொடுத்துருக்கலாம். தேவர் மகன்ல வந்து பாத்தீங்கன்னா காலி பண்ணிட்டார்ல கமலை, அந்த பயம் இருக்குது.
நாசர்.
எது தேவர் மகன்ல வந்து நாசர் வந்து பாத்தீங்கன்னா கமலை காலி பண்ணியிருப்பார் ஒரே ஒரு சீன்ல.
ஆமா ஆமா ஆமா.
வாடா என் தேவன் பவனன்னு சொல்லி வேட்டியை மடிச்சு கட்டுவார் பாத்தீங்களா? இன்னொரு ஆள் கிடையாது அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு.
சரி
அந்த மாதிரி வந்து ராதாரவியும் விட்டுருந்தாருன்னா தூக்கி சாப்பிட்டுருப்பாரு. சிவாஜியா நடிப்புன்ற பிறகு இங்க வந்து டஃப் தானே. ராதாரவிலாம் வந்து பார்த்தா வெள்ளம் சாப்பிட்ற மாதிரி மணிவண்ணன் கேட்டார். ஆனா அங்க வந்து அங்க ஒரு சதி நடக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலும் வந்து சிவாஜின்ற பிம்பம் வந்து விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் நடக்குது. நான் அசியூம் பண்ணதான் நான் சொல்றேன்.
சரி.
பெரிய பெரிய வில்லன்களை டம்மி ஆக்கி நீலாம்பரின்ற கேரக்டர் வந்து வெயிட்டா காட்டணும், ஜெயலலிதாவை வெயிட்டா காட்டணும்,
நீலாம்பரிய அதுதான் நோக்கம்.
அங்க நாவலரை டம்மியா காட்டணும், பண்ருட்டியை டம்மியா காட்டணும், தாமரக்கனியை டம்மியா காட்டணும், KKSR டம்மியா காட்டணும், திருநாவுக்கரசர் டம்மியா காட்டணும்.
ம் ம்.
அப்படி டம்மி ஆகும்போது தான் ஜெயலலிதா பெரிய தலைவரா வராங்க.
ஜெயலலிதா. ஸோ அதை வந்து இந்த படத்துல காமிச்சிருக்காங்க
இப்ப புரியுதுங்களா? இப்ப இந்த இடத்துல நடக்குது, இப்ப விஜய்க்கு நடக்குது இல்ல, செங்கோட்டையனை டம்மியா காட்டணும், நாஞ்சில் சம்பத்தை டம்மியா காட்டணும். டம்மியா காட்டணும்னா அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தலைவர்னு சொல்லணும். யார் தலைவர்? அங்க என்ன சொன்னாங்களா தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? நாஞ்சில் சம்பத் தான் அதை வெளிப்படையா சொன்னார். நீங்க வந்து இனிமேல் நீங்க வந்து அழைக்கும் போது தம்பி விஜய்ன்னு சொல்லாதீங்க, தலைவர்னு சொல்லுங்கன்ட்டாங்க. இது சரி, காசையும் கொடுத்துட்டானுங்க, தலைவர்னு சொல்ல சொல்றானுங்க. சரி சொல்லி தொலைப்போம், எவ்வளவு பேரை சொல்லிட்டோம். இது இப்ப புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் வந்து அந்த கேரக்டரை வந்து அந்த பில்டப், நீலாம்பரி கேரக்டர் அப்படிதான் பில்டப் பண்ணுவாங்க.
நீலாம்பரியே.
நாசர் டம்மி, இவர் டம்மி, அவர் டம்மி, எல்லாரையும் டம்மி ஆக்கி கேப்டன் பிரபாகரன் படத்துல வந்து மிரட்டி இருப்பாரு வீரபத்திரன் கேரக்டரை. அந்த படத்துல வந்து பாருங்க எப்படி வருவார் பாருங்க, இது மன்சூர் அலிகான். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த படத்துல வந்து
பார்ப்போம் சார், ரிலீஸ்க்கு அப்புறம் என்ன வருதுன்னு.
அதுதான். அதை வந்து ரஜினி வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்ல மறந்துட்டார்ல, நாகரிகம் கருதி பயந்துட்டாருலாம் சொல்லக்கூடாது, அது மறைச்சிட்டார், அதெல்லாம் வேணாம் அப்படின்றத மாதிரி.
மறந்துட்டாரு, மறைச்சிட்டாரு, மறைச்சிட்டாரு.
ஏதோ ஒரு 35 நிமிஷம் ரீ ரிலீஸ் ஆகுது படம், மக்கள் போய் பார்க்கணும். ஏன்னா சொந்த படம் தயாரிப்பு வந்து கதைன்றதுனால ரைட்டு ஓகே அப்படின்ற மாதிரி பேசிட்டார், அவ்வளோதான்.
சரி, பார்க்கலாம் சார். நன்றி.
நன்றி சார்.